பாருங்கள், காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். காலிஃப்ளவரில் வந்துட்டு இன்றைக்கி மஞ்சூரியன் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் மஞ்சூரியனும் அப்புறம் கீரை குழம்பு தான் வைக்க போகிறோம். அரைக்கீரை தான் வாங்கியிருக்கேன். இந்த அரைக்கீரை தான் குழம்பு வைக்க போகிறோம். இது மஞ்சூரியனுக்கு வந்துட்டு காலிஃப்ளவர் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டிருக்கேன். சூடு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்படியே நம்ம அப்புறம் வடிகட்டிக்கலாம். இந்த சிறுபருப்பை கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு அந்த இது செய்யலாம், சாம்பார். ஏன்னா இது வந்து நம்ம வறுக்காமல் செஞ்சோம்னா அந்த பச்சை பருப்பு ஒரு மாதிரி ஸ்மெல்லு இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப குழ குழான்னு இருக்கும். அது இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இது மாதிரி வறுக்கிறோம். சும்மா லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக வறுத்தா போதும். இது வறுத்தாச்சு, கழுகியாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அது பெரிய பச்சை மிளகா, அது வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இதில் கீரையை போட்டுடலாம் நம்ம. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை, அதனால தான் வாங்கினேன் நான். கீரை நல்லா இருக்குது. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் உப்பு போடலாம். போட்டு அப்படியே வேக விடலாம். ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு இது மூடி போட்டு வேக விடலாம். இப்போங்க மைதா ஒரு மூணு டீஸ்பூனும், கான் மாவு ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு இதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இதில் வந்து கட்டி தயிர் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கட்டி தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க, அதனால தான் தயிர் ஊற்றுறோம். இது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவு, இந்த தயிர், இதெல்லாம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் இதில் பிடிக்கணும் நல்லா. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி வந்துட்டு காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். இது கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கீரை தாளிச்சிடலாம். கீரை விசிலெல்லாம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு கீரையை தாளி கடைஞ்சி தாளிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் நல்லா தாளிச்சிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தாளிச்சத்தில் போட்டுக்கலாம். கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை பொரிக்கலாம்.
இப்போ இது நல்லா சிம்மிலே வச்சு வேக விடலாம், ரொம்ப கருக விட வேண்டாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ அடுத்தது போட ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு ட்ரிப்பு கூட இருக்குது. ஒரே ஒரு இது வந்து மைதாவும் அப்புறம் கான் மாவும் ரெண்டும் ஒரே சமமாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து அது அந்த காலிஃப்ளவர்லேருந்து விட்டு போகாமல் வரும். நீங்கள் வெறும் கான் மாவு போட்டிங்களா அது பொறு பொறுன்னு வந்துடும். இந்த மாதிரி மைதாவும் கான் மாவும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரெண்டு மீடியம் சைஸில், இது ரெண்டு டீஸ்பூன்னா அது ரெண்டு டீஸ்பூன், இது மூணு டீஸ்பூன்னா அது மூணு டீஸ்பூன், அப்படி எடுத்து பாருங்கள். அப்படியே அருமையாக அது பாருங்கள், ஒன்றோட ஒன்று வெளியே போகாமல் அந்த மாவெல்லாம் அதிலே பிடிச்சி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இது வந்து மஞ்சூரியன் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு கூடும். அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி அந்த மாதிரி அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கையில் ஒரு மொபைலு, அதுக்கப்புறம் இதை எடுக்கிறேன், எனக்கு வாட்டப்படலை, அதான் இப்படி வந்துடுச்சு. பரவாயில்ல, நம்ம எதில் வந்து பொரிக்கத்தானே போகிறோம், அப்போ அப்படியே இருக்கட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில், அருமையாக இருக்கும். அப்புறம் இதே தான் பசங்க செய்து தர சொல்லுவாங்க. கறி மீன் கறியெல்லாம் வாங்கி செய்ய வேண்டாம். கறி இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா சாப்பிடுவாங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக வந்திருக்கு பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து அதில் போட்டு நம்ம கிண்டும் போது கரெக்டாக க்ரன்ச்சியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். இல்லைனா பார்த்திங்கன்னா அப்படியே பொத பொதன்னு ஆகிடுங்க. இதுக்கு தான் இந்த ரெண்டு மாவும் மிக்சிங்காக போடணும்னு சொல்கிறது.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து ரெடி பண்ணிக்கலாம், மஞ்சூரியன் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அதே கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயில் இப்போ கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். சோம்பு சோம்பு இருந்தால் சோம்பு போட்டுக்கோங்க. என்கிட்ட சோம்பு இல்லை, காலி ஆகிடுச்சு, இனிமேல் தான் வாங்கணும். இப்போ வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது இப்படி இருக்கணும். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நாலாக போட்டுருங்க, அப்போ தான் இந்த மாதிரி வரும். அப்புறம் அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே பொரிக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இல்லைனா டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட்டு மாறி போயிடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன் மாவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இல்லை பச்சை மிளகு ஒரு நா ஒரு நா மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த நடுவில் இருக்கிற விதையை எடுத்துக்கோங்க. என்கிட்ட கா இது குடமிளகு இருந்தால் குடமிளகா போடலாம். குடமிளகா இல்லாதால் தான் நான் பச்சை மிளகா போடுறேன். இந்த மாதிரி அந்த பெருசாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த நடுவில் இருக்கிற அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொரிச்சிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டியும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சாப் பொடி பொடிசாக கட் பண்ணி போடுவோம்ல, அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது ரொம்ப வதங்க வேண்டாங்க, ரொம்ப மீடியமான சைஸில் வதங்கினா போதும். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, குருமிளகு பொடி, அதுதான். இப்போ இதை வதக்கிடலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸு, ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் இதில் போட்டுக்கலாம். அந்த வீடியோ விட்டு போயிடுச்சு. அந்த வீடியோ விட்டு போனதால் தான் நான் உங்களுக்கு இதில் நான் உங்களுக்கு சொ காமிக்கிறேன், காமிச்சு சொல்கிறேன். நீங்களும் அதேமாதிரி போட்டுக்கோங்க. அதெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ண பிறகு தான் கார்ன் மாவு தண்ணி ஊற்றணும்.
கார்ன் மாவு தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இது நல்லா திக்காகும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டு சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க. இது நல்லா இது மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம இதை போட்டுடலாம். இந்த சிக் இந்த காலிஃப்ளவர் பொரிச்சதை பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இதில் அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. நான் கை கீரைக்கு தான் நான் இது செஞ்சுருக்கேன். நாளைக்கு கீரை, அதனால தான் இது செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள், காலிஃப்ளவர் மஞ்சூரி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான காலிஃப்ளவர் மஞ்சூரி ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தோம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட்டு போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு போட்டு லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.